வல்ல இயற்கை அன்னையே, எங்கள் வணக்கத்திற்குரிய பேராற்றலுக்குரிய அன்னையே, சக்தியே, எங்கள் உறவுகளினுடைய நல்லதொரு முயற்சிக்கு சாதிக்கக்கூடிய அங்கீகாரத்தை வழங்கியமைக்கு நன்றி. இதற்கு மேல் எங்கள் உறவுகளை சாதிக்க வைக்கக்கூடிய தங்களுடைய வழி நடத்தலுக்கும் நன்றி. மேலும் உறவுகளின் குடும்பத்தினர் நலனுக்காகவும் எங்கள் உறவுகளினுடைய குடும்பத்தினருடைய மனநலன் சிறப்புடன் உயரவும் அனைவரும் வெற்றிதனை வெற்றி நடையாக பல போராட்டங்களை தாண்டி நடை வெற்றி நடை போடவும் மனம் நிறைந்த வணக்கங்களையும் வேண்டுதல்களையும் உங்களுக்கு உரித்தாக்குகிறோம். என்றும் என்றென்றும் அனைவருக்கும் துணை நிற்க வேண்டும். பேராற்றலே, பேர் ஒளியே, இயற்கை அன்னையே, இயற்கை சக்தியே, அனைவருமே எங்களுக்கு எங்கள் உறவுகளுக்கு துணை நிற்க வேண்டும். அனைவருக்குமே இந்த இயற்கை பேரொளி துணை நிற்க வேண்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வளத்துடன் வளர்க, நலத்துடன் வாழ்க, வையத்துடன் வளர்க, மகிழ்வுடன் நல்லதே நடக்கும், நன்மையாக முடியும் அனைவருக்கும். இந்த சிறப்பு வாய்ந்த இந்த தருணத்தில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் மனதால் இணைந்திருக்கக்கூடிய, சிந்தனையால் இணைந்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் அனைவருக்குமே மனம் நிறைந்த வணக்கங்களும், நல்லது நடக்கக்கூடிய வகையில் முன் அவர்களுடைய முன்னோர்களையும் அவர்களுடைய விருப்பத்திற்குரிய தெய்வங்களையும் நாமும் வேண்டி வணங்குவோம். அனைவருமே சாதிப்பதற்கு இயற்கை அன்னையும் முன்னோர்களையும் துணை நிற்பார்கள், துணை நிற்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் நாம் இந்த நேரலையிலிருந்து விடைபெறுவோம். நேரலையில் கலந்து கொண்டு வழிகாட்டுதல் கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு மனம் நிறைந்த வணக்கங்களும் உரித்தாக்குகிறேன். இவ்வளவு நேரம் இணைந்து கருத்துக்களை பகிர்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனம் நிறைந்த வணக்கங்கள். ஆஹ் மல்லிகை அம்மா அவர்களே வணக்கம், நன்றி. உங்களுக்கும் நன்றி. உங்களுடைய கருத்துக்களையும் வாசிச்சிடறேன் நானு. மைந்தன் சகோதரரே, ஆஹ் அம்மாவுக்கு இவ்வளவு பாராட்டா, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்ல போறேன்? அம்மா அவர்கள் நன்றியெல்லாம் வேண்டாங்கம்மா, நன்றியெல்லாம் வேண்டாம். நீங்க வயசுல பேரையும் எங்களுக்கு வழிகாட்டணும், உங்களோட வழிகாட்டுதல் அன்பும் ஆதரவும் மட்டும் போதும், சரிங்களா? சுஜா உடன்பிறப்பவர்களே, அது அவங்க எடுத்து போலயே வந்துருச்சு, சரிங்களா? என்னுடைய பிள்ளைகள் எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த உலகத்தில் உள்ள அனைவருமே நல்லா இருக்கணும், அவங்க கூட என்னுடைய குடும்பத்தினரும் நானும் நல்லா இருக்கணும், அதுதான் என்னுடைய எண்ணம். உண்மையிலேயே உண்மை உண்மை மல்லிகை அம்மா அவர்களே, நீங்க சொன்னது உண்மை. கண்டிப்பா நீங்களும் உங்களுடைய குடும்பத்தினர் எங்களுக்கு வழிகாட்டுதல் கொடுத்து கொண்டே இருப்பீர்கள். மல்லிகை சகோதரி வணக்கம் சொல்லிக்கிற சுஜா உடம்பிருப்பார்கள். மல்லிகை அம்மா நல்ல பிரார்த்தனையம்மா நன்றி சொல்லக்கூடிய நம்ம செந்திலன் அவர்கள். அருமையக்கான்னு சொல்லக்கூடிய நம்ம தமிழ் சகோதரர். இல்லை ஏன்னா இந்த நேரலை முடிந்து சாப்பிட வேண்டும் சொல்லக்கூடிய செந்திலன் அவர்கள். வரேன் அண்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய நமது செந்தில் அண்ணா அவர்கள். செந்தில் சகோதரர் நான் கிளம்புகிறேன்னு சொல்லக்கூடிய நமது சுஜா உடம்பிருப்பார்கள். அண்ணா உங்கள் நேரலை நே நேரமாச்சு. ஆமாம் செந்தில் அண்ணா அவர்கள், நமது வெள்ளிக்கிழமை அண்ணா அவர்கள் நேரலைக்கு நேரமாச்சு. சுஜா சகோதரி சென்று வார்கள் சொல்லக்கூடிய நம்ம செந்தில் அண்ணா அவர்கள்.
பழனி, சுஜி சுஜி மித்ரா, செந்தில் சகோதரர் மற்றும் என்னுடைய குடும்ப அனைவருக்கும் இரவு வணக்கம் சொல்லக்கூடிய மல்லிகை அம்மா அவர்களே, மிக்க நன்றி அம்மா அவர்களே. உங்களுக்கும் எங்கள் அன்பு வணக்கம். இரவு வணக்கம் மல்லிகை அம்மா சொல்லக்கூடிய நம்ம செந்திலன் அவர்கள். ஜே பி செந்தில் வணக்கம் சொல்லக்கூடிய நமது மல்லிகை அம்மா அவர்கள். நன்றி மைந்தன் சார் மற்றும் நண்பர்களே வணக்கம் சொல்லக்கூடிய நம்ம செந்திலன் அவர்கள். மிக்க நன்றிகள் சகோதரர் செந்திலன் அவர்களே. அனைவருக்கும் சிறப்பான வகையில் நன்றிகள் சொல்லக்கூடிய நமது தமிழ் சகோதரர் அவர்கள், என்மூச்சி தமிழ் சகோதரரே, நிச்சயமா உங்களுடைய நலனும் இதில் அடங்கி இருக்கு குமாரன் அவர்களே. உங்களுடைய நலனும் நிச்சயமா விரைவில் மீண்டு வரும். நீங்களும் உயர்வடைவீர்கள். உங்களுடைய பிரார்த்தனையில குமார் சகோதரர் சென்று வருகிறேன்னு சொல்லக்கூடிய நமது செந்திலன் அவர்கள். அனைத்து உறவுகளுக்கும் சென்று வருகிறேன்னு சொல்லக்கூடிய நமது தமிழ் சகோதரர் செந்தில் சார் உங்களுக்கும் சொல்லக்கூடிய குமாரன் அவர்கள். செந்திலன் அவர்கள் எடுத்துட்டேன் செந்திலன் அவர்களே. மிக்க நன்றிகள் வெள்ளியங்கிரி அண்ணா அவர்களே, உங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். நமது உறவுகளுக்காக இத்தனை நேரம் இணைஞ்சு எங்களுக்காக உங்களுடைய நேர நேரத்திலையும் வழிகாட்டுதல் கொடுத்திருக்கீங்க. மிக்க நன்றி. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன் சொல்லக்கூடிய நமது குமாரன் அவர்களை, தாங்களும் தங்கள் அன்பு அன்பு உறவுகளும் எப்போதுமே வாழ்க வளத்துடன், வளர்க நலத்துடன். நிச்சயமாக உங்களுக்கும் சுத்தி இருக்கக்கூடிய இருள் கூடிய சீக்கிரம் விலக போவது உண்மையா நடக்கும். நான் வணங்கக்கூடிய இயற்கை எண்ணெய்கள் உண்மையா சக்தி வடிவமா இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஒரு வழிகாட்டுதல் மூலமாக இது நடக்கும், நடந்தே தீரும் விரைவில். இது நான் மனது மன உறுதியா சொல்றேன் நான் உங்களுக்கு, சரிங்களா? செந்திலன் அவர்களே மிக்க நன்றி. நாமும் நேரலை நிறைவு செய்வோம். அப்பதான் உங்களுடைய நேரலைக்கு அங்க.